சென்னைக்கு வந்து அண்ணன் இ பி எஸ் அவருடைய தலைமையிலே தேசிய ஜனநாயக கூட்டணியை அமைத்து காட்டி அவர் பேசும்போது சொன்னார், ஏற்கனவே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொன்னது Amit shah அவர்களால் எங்களை தோற்கடிக்க முடியாது என்று சொன்னார். இந்த வீடியோ படத்திலே பார்த்தீர்கள். Amit shah அவர்கள் எவ்வளவு பெரிய ஆள், அவர் இந்திய நாட்டினுடைய இரண்டாவது இரும்பு மனிதர். சர்தார் வல்லபாய் பட்டேலுக்கு பிறகு வந்த இரும்பு மனிதர். டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் சொன்னார்கள், ஆர்டிகல் முன்னூத்தி எழுபது வேண்டாம் என்று சொன்னார்கள். ஆனால் அன்றைக்கு இருந்த காங்கிரஸ் கட்சி ஆர்டிகல் முன்னூத்தி எழுபதை கொண்டு வந்தார். யாராலும் முடியாத காரியத்தை, எழுபத்தைந்து ஆண்டுகளாக முடியாத காரியத்தை முடித்து காட்டியவர் Amit shah அவர்கள். ஆர்டிகல் த்ரீ செவன்டி எடுத்து காட்டியவர். அவரை பார்த்து நீங்கள் கேட்கிறீர்கள், உண்மைதான். அவர்களே பதில் சொன்னார்கள், என்னால் நான் திமுகவை தோற்கடிக்க மாட்டேன், தமிழக மக்களே திமுகவை தோற்கடிப்பார் என்று சொன்னார். இந்த மதுரை மண் நீதி கேட்ட மண், கண்ணகிக்கு நீதி கிடைத்த மண் இந்த மண். இந்த மண்ணிலிருந்து யாத்திரையை தொடங்குகிறோம். இந்த மண்ணிலிருந்து யாத்திரையை, சுற்றுப்பயணத்தை தொடங்குகிறோம். யாத்திரை என்று சொன்னால் காசி யாத்திரை போனவர் யாருமே திரும்ப வரமாட்டார்கள். ஆனால் யாத்திரை இல்லை, இது இது சுற்றுப்பயணம், இது நீதி கேட்ட பயணம். கண்ணகி பாண்டியம்மனிடம் வந்து கேட்டார், தேரா மன்னா செப்புவதுடையேன் எள்ளரு சிறப்பின் இமையவர் வியப்ப புள்ளுரு புன்கொன் தீர்த்தோ நன்றியும் நாவின் கடமணி நடுனா நடுங்க என்று கேட்டார். மன்னனிடம் பேசும்போது, இந்த பரல்கள் என்னுடைய பரல்கள் மாணிக்க பரல்கள், ஆனால் இங்கிரு முத்து பரல் என்று தெரிந்து திருப்பி காட்டி பாண்டிய மன்னன் சொன்னான், யானோ அரசன் யானோ கள்வன் என்று சொல்லி அந்த இடத்திலே மடிந்து போன மதுரை மண் இந்த மண், நீதிக்காக உயிர் உறந்த மண் இந்த மதுரை மண். இந்த மதுரை மண்ணிலிருந்து கேட்கிறேன், முதலமைச்சர் அவர்களே, நீங்கள் ஆட்சியா நடத்துகிறீர்கள்? வெறும் காட்சிகள் தான் நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். nainar nagendran சுற்றுப்பயணம் செய்கிறார். nainar nagendran சுற்றுப்பயணம் செய்கிறார். இவர் என்ன செய்ய போகிறார் என்று நினைக்கலாம். எங்களுக்கு சிரித்து பேசவும் தெரியும், கடிந்து பேசவும் தெரியும். மேட்டுப்பாளையத்தில் அண்ணன் இ பி எஸ் அவர்கள் இந்த திராவிட முடிவு ஆட்சிக்கு முன்னுரையை எழுதியிருக்கிறார். அண்ணன் இ பி எஸ் அவர்கள் மேட்டுப்பாளையத்திலே அவருடைய சுற்றுப்பயணத்தை தொடங்கும் போது திராவிட ஆட்சிக்கு முன்னுரை எழுதியிருக்கிறார். ஆனால் பாரதிய ஜனதா கட்சி திராவிட மாடல் கட்சிக்கு முடிவுரையை எழுதும்.
ஆட்சியா நடக்கிறது. நாலு வருட ஆட்சி, இன்னைக்கு நாலே முக்கால் வருஷம். இன்னைக்கு நான் ஏற்கனவே மாலை காலையில் பத்திரிகையில் பேட்டி கொடுத்தேன். எனக்கு சிறு வயதில் இருந்த ஒரு ஞாபகம், எங்கள் ஊர் பக்கத்தில் இருக்க பணகுடி பக்கத்தில் இருக்கிற ஐஎஸ்ஆர்ஓ ராக்கெட் டெஸ்ட் தளம், அதை கொண்டு வந்தவரே விஞ்ஞானி நம்பி நாராயணன் அவர்கள். அவர் இங்கு அதே ஊரை சேர்ந்தவர், எனக்கு உறவினர் போன்றவர். அப்பொழுது ஒரு ராக்கெட் டெஸ்ட்டுக்காக என்னை உள்ள கொண்டு கூட்டு போயிருந்தாங்க. உள்ள கூட்டிட்டு போகும்போது நான் சின்ன பையன், ஒரு இருபது இருபத்தஞ்சு வயசு இருக்கும். உள்ள கூட்டிட்டு போகும்போது எங்களெல்லாம் கதவுக்குள்ள போய் க்ளோஸ் பண்ணி டோரை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அப்போ அந்த டிஜிட்டல்ல நம்பர் ஓடிக்கிட்டே இருந்துச்சு. டிஜிட்டல்ல நம்பர் ஓடிக்கிட்டே இருந்துச்சுன்னா நம்பர் நூறு இருக்கும். அதுக்கப்புறம் தொண்ணூத்தி ஒன்பது, தொண்ணூத்தெட்டு, தொண்ணூத்தி ஏழு, அப்புறம் பத்து, ஒன்பது, எட்டு, ஏழு, ஆறு, அஞ்சு, நாலு, மூணு, ரெண்டு, ஒன்னு, சைபர் வரும்போது அங்க பிளாஸ்ட் ஆகி அந்த அப்படியே டிவியில் அப்படியே காட்டினாங்க. எனக்கு இன்னைக்கு காலையில் அப்படியே அந்த பிளாஷ்பேக் தான் ஞாபகம் வந்துச்சு. இன்னைக்கு திமுகவுக்குன்னு எத்தனை நாள் இருக்கு அப்படின்னு காலைல பார்த்தேன். இன்னும் நூத்தி எழுபத்தி ஏழு நாள் இருக்கு. இன்னும் நூத்தி எழுபத்தி ஏழு நாள் இன்னைக்கு திமுகவுக்கு இருக்கு. நாளைக்கு விடிஞ்சா நூத்தி எழுபத்தி ஆறு. நாளைக்கு நான் சிவகங்கை போகும்போது நூத்தி எழுபத்தி ஆறு. அதனுடைய மறுநாள் நான் வந்து செங்கல்பட்டுக்கு போனால் நூத்தி எழுபத்தஞ்சு நாள். ஆக இந்த நாட்கள் குறைந்து வந்தே கொண்டிருக்கிறது. ஆனால் udhayanithi stalin அமைச்சர் துணை முதலமைச்சர் சொல்றார், தேர்தல் அறிக்கையில சொன்னது, அவர் சொல்றார், இன்னும் ஓரிரு மாதங்களில் விட்டு போன மகளிர் தொகையை நாங்கள் கொடுப்போம், கொஞ்சமாவது வேணும். இது நாலே முக்கால் வருஷம் கொடுக்காம இன்னும் ஓரிரு மாதங்களில் கொடுப்பான்னா ஓரிரு மாதங்களில் தமிழக மக்கள் உங்களுக்கு பைசா நிறைய கொடுப்பாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. இந்த சுற்றுப்பயணத்தினுடைய நோக்கம் விடியாத அரசு, மக்களுக்கு விரோதமான அரசு, இந்த திராவிட மாடல் அரசை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். அதற்காக தான் இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி, இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி இதனுடைய தலைவர் அண்ணன் இ பி எஸ் அவர்கள். இந்த தேசிய கூட்டணி ஜெயிக்க வேண்டும் என்று சொன்னால், இந்த மக்கள் விரோத அரசை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்று சொன்னால், எல்லோரும் நீங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி இணைந்து இந்த தேர்தலை சந்திக்க வேண்டும். எல்லோரும் என்று சொன்னால் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். எல்லோரும் சேர்ந்தால்தான் நாம் வெற்றி பெற முடியும். இருந்தாலும் இல்லாவிட்டாலும் மதிப்புக்குரிய கலைஞர் அவர்கள் இரண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டு எல்லா கட்சிகளையும் சேர்த்து தேர்தலை போட்டியிட்டார்கள். எல்லா கட்சிகளையும் எல்லா ஜாதி தலைவரும் சேர்த்து போட்டியிட்டார்கள். அப்போ அம்மா வந்து ஒரு சிறிய கூட்டணி வச்சிருந்தாங்க. இதே மாதிரி தான் அன்னைக்கு பத்திரிகையாளர்கள் டெய்லி கேட்கறீங்களா எல்லாரும், யாரும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள்ட்ட போய் நீங்க கேட்கறதே இல்லை. விடிஞ்சா அடைஞ்சா எங்களை Annamalai யை பார்த்தாலும் சரி, அல்லது திரும்ப டாக்டர் எல் முருகனை பார்த்தாலும் சரி, உங்க கூட்டணியில அவ்வளவு பலம் இல்லையே, உங்க கூட்டணி இன்னும் ரொம்ப மோசமா இருக்க அப்படிங்கிறதான் கேட்காங்களே தவிர அவங்க கூட்டணியை பத்தி பேசவே மாட்டேங்கிறார். மதிப்புக்குரிய தொல் திருமாவளவன் அவர் என்னன்னா, இந்த கூட்டணி நாங்கள் தொடர்ந்து இருப்போம், தொடர்ந்து இருப்போம், அவர்கள் கூட்டணி சரியில்லைன்னு அவர் சொல்றார். வேங்கைவயல் பிரச்சனையை பத்தி அவர் பேசுறதே இல்லை. எந்த சமுதாயத்துக்காக கட்சியை ஆரம்பித்து வைத்திருக்கிறாரோ அந்த சமுதாய மக்களுக்காக பேசுறதே இல்லை. ஆனா எல்லா காலங்களிலும் திமுகவுக்காக வேண்டியும் உதயநிதி ஸ்டாலினுக்காக வேண்டியும் தான் பேசிக்கிட்டு இருக்காரே தவிர வேற எதுவுமே கிடையாது. காங்கிரஸ் கட்சியை பொறுத்த மட்டும் கேட்கவே வேண்டாம். காங்கிரஸ் கட்சி இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கா இல்லை என்று கூட தெரியாது யாருக்கும். ஆனால் அவர்களும் கூட்டணியிலே இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு ஆசை இருக்கிறது. காங்கிரஸ் கட்சியும் மந்திரியாக வேண்டும் என்ற ஆசை நிறைய இருக்கிறது. மந்திரிகள் வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது. தொல் திருமாவளவனுக்கு மந்திரி சபையில் இடம் பெற வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது. யாரும் பத்திரிகைக்காரங்க அதை போய் அவங்கள்ட்ட கேட்கறதே இல்லை. நீங்க மந்திரியாக ஆசைப்படுகிறீர்களா அப்படின்னு சொல்லி கேட்கவே இல்லை. ஆனா சீட்டு கூட வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா எனக்கு தெரிஞ்ச தகவல் இன்னைக்கு திமுக வட்டாரத்திலிருந்து எல்லா கட்சிகளும், காங்கிரஸ் கட்சிக்கும் விசிகா கட்சிக்கும் மற்ற எல்லா கட்சிக்கும் ரெண்டு ரெண்டு சீட்டு எண்ணிக்கையை குறைக்க போறாங்களாம். ரெண்டு ரெண்டு சீட்டு எண்ணிக்கையை குறைக்க போறாங்கிற தகவல் இன்னைக்கு வந்திருக்கு. ஆனா எங்க கட்சியில புதுசா கூட்டணி வந்து சேர்ந்தாலும் அதை விட பயம் எங்களுடைய சக்தி, எங்களுடைய பலம், எங்களுக்கு மக்கள் சக்தி தான் பலம். அதுதான் இன்னைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி எங்களோடு இன்னைக்கு இணைந்திருக்கிறது. ஐயா ஜி கே வாசன் அவர்கள் அழகாக சொன்னார்கள், தமிழகத்திலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பெரிய கட்சி, ஆனால் அகில இந்திய அளவில் பாரதிய ஜனதா கட்சி தான் பெரிய கட்சி. என்னைக்கும் இந்த ரெண்டு கட்சிகளும் தான் இணைந்த கூட்டணியாக இருக்கும், இயற்கையான கூட்டணியாக இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டிலே திருநெல்வேலியிலே வெள்ளி விழா மாநாடு, எல்லாரும் வந்திருந்தார்கள் மேடையிலே. அந்த மாநாட்டிலே பாரதிய ஜனதா கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி வைத்து தமிழ்நாட்டில் அதிக பெரும்பான்மையான இடங்களில் பாராளுமன்ற தொகுதியை வெற்றி பெற்றது. ஆனால் அதற்கு பிறகு தொண்ணூத்தி ஒன்பதிலே திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி வைத்து திமுக காரங்கள் என்ன தெரியுமா சொன்னாங்க அன்னைக்கு? பாரதிய ஜனதா கட்சி வாஜ்பாய் அவர்களை மாறி ஒரு தலைவரை உலகத்தில் உண்டா அப்படின்னு பேசினாங்க.
நன்றி மறந்தவர்கள் திமுகவை சேர்ந்தவர்கள். முரசொலி மாறன் ஒன்றரை வருஷம் படுத்த படுக்கையில் இருந்தார், மந்திரியாக வைத்திருந்தார்கள். ஆனால் கரூர் செந்தில் பாலாஜியை மந்திரியாகவே வைத்திருந்தார்கள் ஜெயிலில் இருக்கும்போது. முரசொலி மாறன் நோய்வாய்ப்பட்டிருந்தார். நோய்வாய்ப்பட்டு இறந்தே போனார். இறந்து போனதற்கு வாஜ்பாய் அவர்கள் நேரடியாக வந்து அஞ்சலி செலுத்திவிட்டு போனார்கள். மறுநாளே வாஜ்பாயை பற்றி அவதூறாக பேசியவர்கள் இந்த திமுகவை சேர்ந்தவர்கள். யாராலும் மறக்க முடியாது, மன்னிக்கவும் முடியாது. அதன் பிறகு காங்கிரஸ் கட்சியில பத்தாண்டு காலம் இருந்தார்கள். பத்தாண்டு காலம் ஆட்சியிலே இருந்தார்கள். என்ன செய்தார்கள்? எனக்கு முன்னாலே பேசிய பம்பாய் சட்டமன்ற உறுப்பினர் நமது தமிழ்ச்செல்வன் அழகாக சொன்னார்கள், ஐந்தாண்டு காலம் இருந்தார்களே, கச்சத்தீவை இவர்களை பெற்று தந்திருக்க வேண்டுமா வேண்டாமா? ஆனால் இன்றைக்கு கச்சத்தீவு வேண்டும் வேண்டும் என்று கேட்டிருக்கிறீங்களே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி கச்சத்தீவை தாரை வாய்த்தது யார்? மதிப்புக்குரிய இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள். ஆனால் அன்றைக்கு முதலமைச்சராக தமிழகத்திலே இருந்தது யார்? மதிப்புக்குரிய கலைஞர். திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அன்றைக்கு இருந்தது. ஆனால் சட்டமன்றத்திலே மதிப்புக்குரிய துரைமுருகன் பேசுகிறார், அது எங்களுக்கு தெரியாமலேயே கொடுத்துட்டாங்க. அப்படி ஒரு நாட்டினுடைய ஒரு பகுதியை ஒரு நாட்டினுடைய ஒரு பகுதியை மாநிலத்திற்கு தெரியாமலே கொடுத்து விட முடியுமா? உங்களுக்கு தெரியாதா இதெல்லாம் என்று கேட்டதற்கு, இல்லை எங்களுக்கு தெரியாது, அதுக்கு பிறகு வருத்தப்பட்டோம் என்று சொன்னார். திருமதி வானதி சீனிவாசன் அவர்கள் இருந்தார்கள். நமது சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லோரும், நமது ஆர் பி உதயகுமார் அண்ணன், செல்லூர் ராஜ், ராஜன் செல்லப்பா எல்லோருமே இருந்தார்கள் அந்த சட்டமன்றத்தில். ஆக இப்படியாக தமிழகத்திற்கு துரோகம் செய்தவர்கள், ஆனால் தமிழை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். தமிழை விற்று பிழைத்தவர்கள் திமுகவினர். தமிழை போற்றி புகழ்ந்தவர் நமது அண்ணா திமுக தேசிய ஜனநாயக கூட்டணி. நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஐநாவுக்கு போனாலும் சரி, அயோத்திக்கு போனாலும் சரி, தமிழின் வார்த்தைகளை, திருக்குறளை எல்லா இடங்களிலும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். பனாரஸ் பல்கலைக்கழகத்திலே ஒரு தனி இருக்கையை தந்தவர் மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்கள். மறுக்க முடியுமா? காசியிலே தமிழ்ச்சங்கம் கண்டவர் மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்கள். மறுக்க முடியுமா? குஜராத்திலே தமிழ்ச்சங்கம் கண்டவர் மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்கள். மறுக்க முடியுமா? இன்றைக்கு நிதி கொடுத்திருக்கிறார் நாலாயிரத்தி நூத்தி நாற்பத்தி நாலு கோடி ரூபாய் தமிழகத்துக்கு இன்றைக்கு நமது நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வழங்கி இருக்கிறார்கள். ஆனால் பணம் வரல, பணம் வரல, பணம் வரல. ராமேஸ்வரம் கூட்டத்தில் மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சொன்னார்கள், தமிழ்நாட்டில் சில பேர் அழுது கொண்டே இருக்கிறார்கள், அழுது கொண்டேதான் இருப்பார்கள் சொன்னார்.
ஆனால் அந்த மாதிரி ஒரு நிலைமை இன்னைக்கு. ஒரு மாநிலம் முன்னேற வேண்டும் என்று சொன்னால், ஒரு மாநிலம் முன்னேற வேண்டும் என்று சொன்னால் மத்திய அரசுடைய உதவி வேண்டும். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இருந்தார். உறவுக்கு குரல் கொடுப்போம், உரிமை உரிமைக்கு குரல் கொடுப்போம், உறவுக்கு கை கொடுப்போம் சொன்னார் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அன்னைக்கு மத்திய அரசின் நிதி அனைத்து வந்தது தமிழகத்திற்கு. முன் நேற்று வந்து இந்த ஆட்சிக்கு முந்த ஆட்சி அண்ணன் இபிஎஸ் அவருடைய ஆட்சியிலே வந்தது. நாற்பதாயிரம் கோடி ரூபாயை போய் வாங்கிட்டு வந்தாங்க. பாரத நரேந்திர மோடி அவர்கள் சொன்னார்கள், ஒரு ஆட்சி மாநிலத்திலும் மத்தியிலும் சிறப்பாக அமைய வேண்டும் என்று சொன்னால், குறிப்பாக மாநிலத்தில் ஆட்சி சிறப்பாக அமைய வேண்டும் என்று சொன்னால் அது ஒரு டபுள் இன்ஜின் சர்க்காராக இருக்க வேண்டும். டபுள் இன்ஜின் சர்க்காராக இருந்தால்தான் அந்த மாநிலத்துக்கு நன்மைகளை பெற முடியும். அந்த மாநிலம் நன்மைகளை மத்திய அரசு பெற்றால்தான் மாநில மக்கள் நன்றாக இருக்க முடியும். இன்றைக்கு வளர்ச்சியடைந்த தமிழகம் சொல்லுகிறார் நமது முதலமைச்சர் அவர்கள். ஆமாம், அவர் சொன்னது உண்மைதான். நான்கே ஆண்டுகளில் பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் அறுபது சதவீதம் வளர்ச்சி அடைந்திருக்கிறது. தமிழகம் வளர்ச்சி அடைந்திருக்கிறது. குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் பதினைந்து சதவீதம் வளர்ச்சி அடைந்திருக்கிறது. போக்சோ குற்றங்கள் ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் இன்றைக்கு வளர்ச்சி அடைந்திருக்கிறது. பால் விலை உயர்வு, இன்னைக்கு பால் விலையை விட தண்ணி விலை உயர்வு அதிகமா இருக்கு. ஆனா இன்னைக்கு பால் விலை அதையும் தாண்டி போயிருக்கு. பால் விலை உயர்வு, கரண்ட் பில் உயர்வு. கரண்ட் வந்து ரெண்டு மாசத்துக்கு ஒருக்க தாரேன்னு சொன்னாங்க. ரெண்டு மாசம் இருக்கிறத இபிஎஸ் அவர்கள் ரெண்டு மாசம் வச்சிருக்காங்க. நாங்க ஒரே மாசம் கணக்கு எடுப்போம்னு சொன்னாங்க. நாலே முக்கால் வருஷத்துல எடுத்திருக்காங்களா? ஆனா கரண்ட் பில்லுடைய வளர்ச்சி இன்னைக்கு அதிகம் உயர்ந்திருக்கிறது. சொத்து வரி உயர்வு முன்னூறு சதவீதம் அதிகம். ஆனா இபிஎஸ் அவருடைய ஆட்சியில எந்த உயர்வும் இல்லை. எல்லா மக்களும் நல்ல நல்ல முறையில் இருந்தாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டில் போடப்பட்டிருக்க அனைத்து சாலைகளும் இன்னைக்கு புது புது சாலைகள் போடுறாங்க. நாலு வழி சாலைகள், பாலங்கள் யாருடைய ஆட்சியில் வருகிறது? மத்திய அமைச்சருடைய நிதியிலிருந்து வருகிறது. தமிழகத்தில் எல்லா ரேஷன் கடையிலும் பொருட்கள் இலவசமாக கொடுக்கப்படுகிறது. யாருடைய ஆட்சி? யார் கொடுக்கிறார்கள்? மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்கள். பெற்று தந்தது அண்ணன் இபிஎஸ் அவர்கள். தொடர்ந்து இன்னும் வழங்கி கொண்டிருக்கிறார்கள். மறுக்க முடியுமா? போதை பழக்கம் அதிகமாக இருக்கிறது. கள்ளச்சாராயம் அதிகமாக இருக்கிறது. கள்ளச்சாராய சாவு கள்ளக்குறிச்சியிலே அறுபத்தி அஞ்சு, கரூரிலே சாவு நாற்பத்தி ஒன்னு. கள்ளக்குறிச்சிக்கு போகாத கால்கள், கள்ளக்குறிச்சிக்கு போகாத முதலமைச்சருடைய கால்கள் கரூருக்கு ஏன் போனது என்று சொன்னால் அங்கேதான் விஷயமே இருக்கு. நாங்கள் சொல்லவில்லை, எல்லோரும் சொல்லுகிறார்கள். செந்தில் பாலாஜி ஏற்பாட்டில் தான் எல்லாமே நடந்ததாக நான் சொல்லல, எல்லாரும் சொல்றாங்க.
கரூரிலே நடந்த நிகழ்வுகள் இனி எந்த காலத்திலும் நடக்கக்கூடாது. ஒரு பெண்மணி, கணவனை இழந்த ஒரு பெண்மணி தன்னுடைய பத்து வயது குழந்தையை கையிலே பிடித்து கொண்டு அந்த கூட்டத்துக்கு போகிறார். அந்த பத்து வயது குழந்தைக்காகத்தான் தன்னுடைய உயிரையே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஆனால் கூட்ட முடிவில் அந்த தாய் கீழே கிடக்கிறாள். எல்லோரும் மேலே ஏறி மிதித்து கொண்டு போகிறார்கள். தன்னுடைய கண் முன்னாலே எல்லோரும் அந்த குழந்தையை மிதிக்கதை பார்த்து இவ்வளவு எழுந்திருக்க முடியாமல் அந்த குழந்தையும் செத்து போன காட்சி கரூரிலே அடங்கேறி இருக்கிறது. யார் காரணம் இது? யார் காரணம்? திமுக ஆட்சி தானே, அங்கு இருந்த காவல்துறை தானே. அந்த காவல்துறை கட்டுப்பாட்டில் வைத்திருக்க யார்? நம்முடைய மாண்பு முதலமைச்சர் தானே. உங்களுக்கு அந்த கட்டுப்பாட்டில் காவல்துறை உங்களுடைய கட்டுப்பாட்டில் இல்லை என்பதுதானே கரூர் சம்பவம் அங்கே அரங்கேறி இருக்கிற சம்பவம் நினைவூட்டுகிறது. எதற்காக நீங்கள் போஸ் கொடுக்கிறீர்கள்? துணை முதலமைச்சர் ஸ்டாலின், udhayanithi stalin அவர்களுக்காக நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? தமிழ்நாட்டில் அத்தனை கோடி மக்களுடைய வரி பணத்தை வீணடிக்க வேண்டுமா? இதெல்லாம் சிந்தித்து பார்க்கத்தான் இந்த நடைபயணம். வளர்ச்சியடைந்த தமிழகம், கஞ்சா பழக்கமும் கஞ்சை கஞ்சா விற்பனையும் அதிகமாகிக் கொண்டே போயிருக்கிறது. இன்னொன்னு சொல்றாங்க, பெத்தமைட்டின், அது என்ன எப்படி ஊசி போடணுமா என்னங்கிறது தெரியல. அது இங்க உள்ள யாருக்குமே தெரியாது. இந்த கூட்டத்துக்கு அந்த மாதிரி ஆட்களையும் யாரும் வரமாட்டாங்க. ஏன்னா அந்த மாதிரி இங்க கூட்டத்துக்கு வர வேண்டிய அவசியம் இல்லை. மதுரையிலே முருகபக்தருடைய மாநாடு நடந்தது. ஐந்து லட்சம் பேர் கூடினார்கள். ஒரு சின்ன சம்பவம் கூட அசம்பாவிதம் கூட நடக்கல. ஒரு சின்ன அசம்பாவிதம் எங்கேயுமே நடக்கல. அஞ்சு லட்சம் பேர் கூட்டம் முடிஞ்சு போகும்போது நமது அன்பர் டாக்டர் வெல் எல் முருகன் அவர்கள் சொன்ன மாதிரி வீரவேல் வெற்றிவேல் சொல்லிட்டு அஞ்சு லட்சம் சேர்களையும் அப்படியே எடுத்து அடக்கி வச்சுட்டு போனாங்க. அஞ்சு லட்சம் சேர்களை அப்படியே அடுக்கி வச்சுட்டு போன கூட்டம் இந்த கூட்டம், யாரும் மறுக்க முடியாது. மறுநாள் நமது விநாயகஞ்சி ஐயா போய் மறுநாள் கிடந்த பாட்டிலாம் எடுத்து அவர் வேற தனியா சாக்கில் வச்சு மூட்டையெல்லாம் அள்ளிட்டு போனாங்க. ஒழுக்கம் நிறைந்த கட்சி இந்த கட்சி, ஒழுக்கம் நிறைந்த கட்சி இந்த கூட்டம், இந்த கூட்டணி. பாட்டில்லாம் வாட்டர் பாட்டில், அது வேற யாரும் தப்பா பிரச்சனை பட்டாங்க. அதுக்கு எங்க இடையில நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், ஐயா ஜி கே வாசன் அவர்கள் இந்த மேடையில் இருக்கிறார்கள்னா மக்கள் தலைவர் மூப்பனார் காட்டிய வழியில் இன்றைக்கு கட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஒழுக்கம் நிறைந்த தலைவர்கள் வாழ்ந்த கட்சி, ஒழுக்கம் நிறைந்த தலைவர் ஆரம்பித்த கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இருந்தாலும் மறைந்தாலும் பெயர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என்று வாழ்ந்து மறைந்த ஒப்பற்ற தலைவர் எம்ஜிஆர். வாழ்ந்தவர் கோடி, மறைந்தவர் கோடி, மக்கள் மனதில் வாழ்கின்ற மாபெரும் தலைவர் புரட்சி எம்ஜிஆர் ஆரம்பித்த அற்புதமான இயக்கம். அதனால்தான் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி. ஒழுக்கமான தலைவர், ஒழுக்கமான கட்சி. எங்களுடைய அகில இந்திய தலைவர் எல்லாரும் வருவாங்க. நம்ம அண்ணா திமுக எல்லாரும் நான்வெஜ் சாப்பிடுவோம். ஆனா இங்க எல்லாருமே என்ன சாப்பிடுறாங்கன்னா, நான் இப்ப நமக்கு என்ன கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்துச்சு ஆரம்பத்துல. ஐயா காலையில போனா கஞ்சி ஊத்தி வச்சிருப்பாரு.
அந்த அளவிற்கு ஒழுக்கம் நிறைந்த கூட்டணி இந்த கட்சி கூட்டணி. கள்ளக்குறிச்சியில் நடந்த சாவுகள், ஆனா எல்லாரும் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா எல்லா முதலமைச்சரும் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் கொடுப்பாங்க. ஆனா நம்ம திமுக இன்னும் வினோதமான கட்சி பார்த்தீங்களா, அது சாராயம் குடிச்சிட்டு செத்தா மட்டும் பத்து லட்ச ரூபா கொடுப்பாங்க. ஏன்னா அதுக்கும் இங்க யாரும் கூட்டத்தில் யாரும் இங்க இல்லை யாரும், அதுக்கு அந்த கட்சியில தான் எல்லாரும் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதே போல இந்தியாவிலே அதிகமா சூசைட் பண்ணக்கூடிய ஒரு மாநிலம் எதுன்னா நம்ம தமிழ்நாடு தான். அதிகமான வயதானவர்களை கொலை செய்கிறதும் யாருன்னாக்கி நம்மளுடைய தமிழ்நாடு தான். இது நான் இல்லை, சென்சஸ் இருக்கிறதுல நான் சொல்லல. இந்தியாவிலே மிக மோசமான ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனா அது தமிழ்நாடு மாநிலம் தான். அதனால தான் தமிழகம் தலை நிமிர ஒரு பயணம் இன்றைக்கு ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சூழ்நிலை மாறியே ஆக வேண்டும். அதற்காக தான் இந்த பயணம். இன்னைக்கு நிறைய இடங்கள்ல பெர்மிஷன் கேட்டு கருப்பு முருகானந்தம் போய் கொடுத்தாங்க. ஆனா அவங்க கொடுத்த இடம் நமக்கு இந்த இடம். ஆனா இடம் சின்ன இடமா இருந்தா கூட அது சொன்னாங்க, யாரோ சொன்னாங்க, இது ஒரு ஏதோ ஒரு பெரிய முனிவர் ஏதோ முக்தி அடைந்த இடம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா அதுலயும் பாருங்க, நமக்கு எல்லாமே நமக்கு எல்லாமே நம்ம ஆன்மீக சார்ந்த இடமா தான் அந்த இடத்தை கொடுத்துருக்காங்க. ஆனா நீங்கள் எங்களுக்கு இந்த இடத்தை தரவிட்ட, அந்த இடத்தை கேட்ட இடத்தை தரவிட்டாலும் எங்களுக்கு மக்கள் மனதில் இடம் இருக்கிறது, சட்டமன்றத்தில் எங்களுக்கு இடம் வரப்போகிறது என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். கரூரில் நடந்த சம்பவத்திற்கு யார் காரணம்னா ரவுண்டானாவில் பெர்மிஷன் கொடுத்திருந்தா அங்க அந்த நிகழ்வே நடந்திருக்கா. இவ்வளவு ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை. இந்த சூழ்நிலையை மாற்றியமைக்க வேண்டும் என்பதற்காக தான் மதுரை மண்ணில் இந்த கூட்டம் இன்று தொடங்கி இருக்கிறோம். நம்ம ஆர் பி உதயகுமார் கூட சொன்னாங்க, நல்ல வேளை நீங்க வந்து தாமிரபரணி நதிக்கரையில் ஆரம்பிப்பீங்களோ நினைச்சோம், ஆனா ஈசன் கை வைக்க பிறந்த இந்த வைகை நதிக்கரையில் நீங்க ஆரம்பித்தீர்கள், வெற்றி நிச்சயம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த அளவிற்கு ஒரு மதுரை மண் ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு மண்ணாக இந்த மண் அமைந்திருக்கிறது. இந்த நாளில் சிறப்பான ஏற்பாட்டை செய்திருக்கிற கருப்பு முருகானந்தம் அவர்கள், அவரோடு தோளிரண்டு தோளிருந்த தமது இளங்கோ, லோகநாதன், வெங்கடேஷ், இதுக்கு முழுமையாக ஆதரவாக இருந்த நமது ஐயா கேசவன்ஜி அவர்களுக்கும் மற்றும் நிகழ்விலே கலந்து கொண்டு வாழ்த்திய தலைவர் அனைவருக்கும் தொடர்ந்து எங்களுடைய பயணம் இன்று நாளை சிவகங்கை சீமையில் நடைபெறும், அதைத் தொடர்ந்து செங்கல்பட்டில் நடைபெறும், தொடர்ந்து நடைபெறும். அண்ணன் இ பி எஸ் அவர்கள் முன்னுரை எழுதியிருக்கிறார்கள். nainar nagendran திமுக ஆட்சிக்கு முடிவுரையை எழுதுவேன் என்பதை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி, மீனாட்சி அம்மனுடைய அருளாசியோடு நன்றி கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
Bharat Mata Ki, Bharat Mata Ki.